உளுந்தூர்பேட்டை அருகே ஜவஹர்லால் நேரு மகளிர் கல்லூரியில் உணவுத் திருவிழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பாலி பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு மகளிர் கல்லூரியில் உணவுத் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து துறை மாணவிகளும் கல்லூரி வளாகத்தில் கிராமத்து விருந்து, ஊட்டச்சத்து உணவு, அறுசுவை உணவு, பிரியாணி என நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வகை வகையான உணவுகள் சமைத்து கல்லூரி மாணவிகள் காட்சிப்படுத்தினர். கல்லூரியின் தாளாளர் முனைவர் ஜெயராமன், செயலாளர் அருண், நிர்வாக இயக்குநர் கண்மணி அருண், பொருளாளர் சாந்தி ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர் சித்த மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் விஸ்வநாதன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் பிரபா, இயக்குநர் மகேஸ்வரன், ஒருங்கிணைப்பாளர் அன்புக்கரசி, மக்கள் தொடர்பு அலுவலர் பாலச்சந்திரன், நிர்வாக அலுவலர் சரவணப்பிரியன் ஆகியோர் உணவுகளை பார்வையிட்டு சிறந்த உணவினை தேர்ந்தெடுத்தனர். இறுதியாக மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் தாங்கள் சமைத்த உணவினை பகிர்ந்து உண்டு மகிழ்ந்தனர். இதில் அனைத்து துறை பேராசிரியர்களும் ஒருங்கிணைந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர்.
நான் Jabin Begum, second year microbiology டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுட்டு இருக்கேன். ஜவஹர்லால் நேரு காலேஜில் இன்னைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்து எங்கள் ஃபுட்டு எல்லாத்தையும் வந்து டேஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் biryani, veg samosa, cutlet, bread omelette, mojito, rose milk இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி டிஷ்ஷஸ் கிட்ட வந்து நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். அது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களை வந்து பாராட்டினாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் மேனேஜ்மெண்ட்டுக்கு. Thank you.
Nandini, நான் தேர்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் காலேஜில் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அதில் நாங்கள் தம் பிரியாணி, பிரெட் அல்வா, அப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்றது வந்து அந்த நாங்கள் செஞ்ச டேஸ்ட்டோட அது டபுள் மடங்காக டேஸ்ட் கொடுத்துச்சு. இந்த மாதிரி பண்ணதுக்கு வந்து எங்கள் காலேஜுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும். இவ்வளோ சீக்கிரம் ஷார்ட் பீரியடில் வந்து காலேஜ் இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் வச்சு எல்லாரும் ஒரு எல்லாருக்கும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செய்கிறப்ப வந்து நாங்கள் தேர்ட் இயர் படிக்கிறோம், முடிக்கிறதுக்குள்ளே எல்லாரும் ஒன்றா இருந்தோமே சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் பண்ணுச்சு. அதுக்கு நான் காலேஜுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.